ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தல தோனியினுடைய அதிரடியான ஆட்டம் வந்து வீண் தான். அதே மாதிரி ஒரு புறம் வந்து ஜடேஜா நிதானமாக ஆடி நாற்பது பந்தில் ஐம்பத்தி ஏழு ரன் அடிச்சிருப்பார். அஞ்சு ஃபோர் ஒரு சிக்ஸ் அடிச்சிருப்பார். அவருடைய பொறுப்பான ஆட்டமும் வந்து வீண் தான். கடைசி நேரத்தில் தலை ஒரு கலக்கு கலக்கியிருப்பார். ஒன்பது பால் பிடிச்சி இருபத்தி எட்டு ரன்கள், மூணு ஃபோர் ரெண்டு சிக்ஸ்னு பறக்க விட்டுருப்பார். ஸ்ட்ரைக் ரேட் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி பதினொன்று புள்ளி பதினொன்றா இருந்திருக்கும். என்ன இந்த கேமில் சிஎஸ்கே ஜெயிச்சிருந்தாங்கன்னா அது ஃபேன்ஸுக்கு வந்து டபுள் ட்ரீட்டாக வந்து அமைஞ்சிருக்கும். இது வந்து லக்னோவோட ஹோம் கிரவுண்டா இல்லை சிஎஸ்கேவோட ஹோம் கிரவுண்டானே தெரியலைங்க. அந்த அளவுக்கு வந்து கிரவுண்டு முழுக்க பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே ரசிகர்கள் தான் வந்து சேரப் பண்ணிட்டு இருந்திருப்பாங்க. பட் வந்து சிஎஸ்கே அடிச்சு பிடிச்சி கடைசி நேரத்தில் தல தோனியினுடைய அதிரடியால் நூற்றி எழுபத்தி ஆறு ரன்கள் வந்து சேர்த்திருப்பாங்க. பட் அடுத்து ஆடின லக்னோ பார்த்தீங்க அப்படின்னா ஆரம்பத்திலே வந்து கேமை அடுத்த கட்டத்துக்கு வந்து கொண்டு போயிட்டாங்க. யார் அப்படின்னா கே எல் ராகுல் மற்றும் குயின்டன் டிகாக். ஏன்னா நூற்றி முப்பத்தி நாலு ரன்னாக இருக்கிறப்ப தான் முதல் விக்கெட்டே வந்து விழுந்திருக்கும். அப்போ ஃபர்ஸ்ட் விக்கெட் பார்ட்னர்ஷிப்பே நூற்றி முப்பத்தி நாலு அடிச்சிட்டாங்க. டார்கெட்டு நூற்றி எழுபத்தேழு. இந்த மாதிரி ஒரு கேமில் நூற்றி முப்பத்தி நாலு ரன்னுக்கு தான் முதல் விக்கெட்டே விழுகுது அப்படின்னா அதுக்கப்புறம் வந்து என்னதான் டாக்டிஸ் சிஎஸ்கே வந்து பண்ணாலுமே கேம் வந்து கையை விட்டு போயிருச்சு. ஸோ லக்னோ பார்த்தீங்க அப்படின்னா கடைசி நேரத்தில் விக்கெட் விட்டாலுமே கூட அதுக்கப்புறம் வந்து அசால்ட்டாக வந்து இந்த கேமில் வந்து ஜெயிச்சிட்டாங்க. ஸோ கே எல் ராகுல் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான இன்னிங்ஸ் வந்து இந்த கேமில் வந்து ஆடி இருப்பார். அவர் வந்து ஸ்ட்ரைக் ரேட் வந்து ரொம்ப பொறுமையாக ஆடுறாரு, அதிகமான பால்ஸ் எடுத்துக்கிறாரு, ஃபார்ம் அவுட்டில் இருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. பட் இந்த கேமில் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக ஒரு கேப்டன் நாக் ஆடி கே எல் ராகுல் பார்த்தீங்கன்னா டீமை வந்து ஜெயிக்க வச்சிருக்காரு. ஸோ செம த்ரில்லாக பார்த்தீங்கன்னா லக்னோ சூப்பர் ஜெயின்ஸ் வந்து இந்த கேமில் வந்து ஜெயிச்சிருக்காங்க. குயின்டன் டீகாக்கு வந்து பதிரனா வந்து ஒரு கேட்சை வந்து மிஸ் பண்ணியிருப்பார் ஜடேஜா ஓவரில். மேபி அந்த கேட்சை பிடிச்சிருந்தா ஒருவேளை கேம் வந்து மாறி இருந்திருக்கலாம். பட் வந்து அந்த ஒரு மிஸ்டேக், அதுவும் வந்து ரொம்ப லேட்டாக தான் அந்த கேட்ச் வந்திருக்கும். ஸோ கிடைச்ச ஒரு வாய்ப்பையுமே வந்து மிஸ் பண்ணார். அது வந்து இந்த மேட்சுக்கு வந்து ஒரு திருப்பு முனையாக வந்து அமைஞ்சது. நன்றி.